மாஸ்டர், ஒரு டீ.
அண்ணா, ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடணா.
ஏப்பா, டீயில் பாலை யூஸ் பண்ண மாட்டீங்களா உங்கள் கடையில்? என்னப்பா போட்டிருக்க டீ? இருந்த பத்து ரூபாயும் தண்டமாக போச்சு.
முதலாளி வர்ற நேரம் பார்த்து டீயை கீழே ஊற்றிட்டானே, சமாளிப்போம்.
வர வர கடையில் ஏன் கூட்டம் குறையுதுன்னு இப்போ புரியுதுடா. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். டீ ஒழுங்கா போடுறியா இல்லையா?
ஓ, அதை சொல்கிறீங்களா? ஊத்துனவனை கவனிச்சு நீங்கள் இன்னொருத்தனை கவனிச்சிங்களா? ஒரு சொட்டு விடாம உறிஞ்சி குடிச்சிட்டு போயிருக்கான்.
ஆ, நீ சொல்றது புரியலையே.
புரிய வைக்கிறேன். அதாவது முதலாளி, நம்ம ஊரில் டீ சாப்பிட வர்றவங்க ரெண்டு ரகம். ஒருத்தன் வயிற்று பசியை போக டீ குடிக்கிறவன், இன்னொருத்தன் வயிறு முட்டை தின்னுட்டு அது செரிமானமாகும்னு சொல்லி குடிக்கிறவன். அதாவது முதலாளி, லுங்கி கட்டிட்டு வந்தான்ல உழைப்பாளி வர்க்கம் என்ன மாதிரி, ஃபைலை பிடிச்சிட்டு வந்தவன் முதலாளி வர்க்கம் உங்களை மாதிரி.
டேய் போடா போடா, இனிமேலாவது ஒழுங்கா போடுறா. கம்யூனிசம் பேசி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டானே. ஆ?
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே சொல்லடி சிவசக்தி.
பசி கொல்லுதே.
ஒருத்தன் வயிற்று பசியை போக டீ குடிக்கிறவன்,
பத்து ரூபாயை வச்சுட்டு என்னத்தை சாப்பிட்றது?
இன்னொருத்தன் வயிறு முட்டை தின்னுட்டு அது செரிமானமாகும்னு சொல்லி குடிக்கிறவன்.
பிரியாணி நெஞ்சிலேயே நிற்கிதே, என்ன பண்ணலாம்?
மாஸ்டர், ஒரு டீ.
தரேன்ப்பா.
அண்ணா, ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடணா.
ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.